அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு அடுத்த ஏழு நாளில் சூரியன் புதன் கேது இணைந்து சஞ்சரிப்பதால் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் கன்னிராசினியர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரனும் சிம்மத்தில் சூரியன் புதன் கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னியில் செவ்வாயும் கும்பராசியில் சனி வக்ரம் பெற்றும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கன்னிராசினியர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே பொருளாதார சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்பு என்பது இல்லைங்க. அது மட்டும் இல்லாம காரணம் குருவினுடைய பார்வை உங்களுடைய தன குடும்ப ராசியில் படுகிறது. ஆறாம் இடத்திலும் அவர் பார்வை இருப்பதால் கொடுக்க வேண்டிய கடன்களை கொடுத்து விடுவீங்க. வரவேண்டிய கடன்களும் வசூலாகிவிடும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறில் சனி ராகு இணைந்து உங்களுடைய எண்ணங்களை தூக்கி நிறுத்துவார்கள். நினைத்த காரியத்தை நிறைவேற்றும் ஆற்றலை பெறக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் தற்போது உங்களுக்கு ஆடை ஆபரண சாறு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட இருக்கு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் யோகமும் உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. புதிய பொருட்களையும் ஆடைகளையும் வாங்க இருக்கீங்க. வண்டிகளை மாற்ற வேண்டிய ஒரு மகிழ்ச்சியான தருணம் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி உண்டு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. சிலர் புதிய வண்டிகளை வாங்க இருக்கீங்க. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைத்து பொருளாதார நிலை மேம்பட இருக்கு. வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த வாரத்தில் கிடைக்க இருக்குதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது பொருளாதாரத்தில் ஏற்றம் இருந்தாலும் அதற்கேற்ற செலவுக்கான கிரக நிலைகளும் இருக்கதாங்க செய்து திடீர் பிரச்சனைகள் ஏற்படலாம். சிலர் பணிகள்ல இருந்து விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாங்க. கவனமாக இருங்க. வேறு பணி கிடைக்கும் என்றாலும் அதுவரை மனசங்கடத்தை அனுபவிக்கும்படி இருக்குங்க. தேவையற்ற பிரயாணங்கள், அலைச்சல்கள் உண்டு. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் குறைய இருக்குதுங்க. என்றாலும் ராசியில் உள்ள செவ்வாய் தேவையற்ற வார்த்தைகளை வீச செய்யும் என்பதை கவனத்தில் கொண்டு பேசும்போது வார்த்தை மாறி போய்விடாமல் பார்த்து கொள்ளுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல உங்களுடைய ராசி அதிபதியாகவும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்போது பல வழிகள்ல விரயங்கள் ஏற்படுங்க. பயணங்கள் அதிகரிக்கும். காலையில் ஒரு ஊர், மதியம் ஒரு ஊர், மாலையில் ஒரு ஊர் என்று செல்லும் விதத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. இதனால் ஆரோக்கிய சீர்கேடுகள் உருவாகும். அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லதுங்க. நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள் உங்களை விட்டு விலகலாம். நாடு மாற்றம் செய்ய நினைத்தவர்களுக்கு அது தாமதப்படுங்க. வெளிநாட்டில் உள்ளவர்களின் வேலையில் மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் அது விரும்பும் விதத்தில் அமையாது. அரசியல் களத்தில் உள்ளவர்கள் மக்கள் செல்வாக்கு தக்க வைத்துக் கொள்வது இயலாதுங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதே நேரம் அஷ்டமாதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசியில் இருக்கிறார். எனவே பணம் ஒரு புறம் வந்தாலும் மறுபுறம் விரயங்களும் வந்தபடியே இருக்குங்க. இந்த விரயங்கள் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. இழப்புகளும் எதிர்பாராத குறுக்கீடுகளும் வந்து கொண்டே இருக்குங்க. யாரையும் நம்பி எதையும் செய்ய இயலாது. திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லுங்க. திடீர் திடீரென சோதனைகள் வரலாங்க. அதே போல சொன்ன சொல்லை காப்பாற்ற இயலாது. துணிவும் தன்னம்பிக்கையும் குறையுங்க. வரவை காட்டிலும் செலவுகள் என்பது சற்று அதிகமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. ஏன்னா ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே தாங்க இருக்கும். கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே ஜென்மராசியில் அக்னி கிரகமான செவ்வாயும் விரயஸ்தானத்தில் சூரியனும் சஞ்சரிப்பதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் உடல் ஆரோக்கிய அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. வருமானம் என்பது இந்த வாரத்தில் திருப்திகரமாக இருக்குங்க. செலவுகள் கட்டுக்கடங்கி இருக்கும். தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசா புக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் இந்த தருணங்கள்ல புதிய கடன்களை ஏற்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. அதனால் ஆரம்பத்திலிருந்து கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல வரன் அமைவது கடினங்க. வருவாயை விட செலவுகளே அதிகரிக்கும். நிறைய உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் ஆரம்பத்திலிருந்தே நீங்க கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் ராகு இணைந்திருப்பது வேலை பார்க்கும் இடத்தில் நன்மைகள் ஏற்படவிருப்பதை எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம மேலதிகாரிகளும் ஊழியர்களும் ஒத்துழைப்பாங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சிறு பதவி உயர்வை ஒன்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு பதவி உயர்வு ஒன்றையும் எதிர்பார்க்கலாம். வெளிநாடு சென்று பணியாற்றும் ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகள் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க.
எளிதில் வெற்றி கிடைக்குங்க. சிலருக்கு பதவி உயர்வும் வெளிநாடு மாறுதலும் கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரமாக இருக்கீங்க. புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உற்பத்தி அதிகரித்துக் கொள்வதற்கு விற்பனை திட்டங்களை செயல்படுத்துவதற்கும் ஏற்ற ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். விற்பனை கிளைகள், ஏற்றுமதி நிறுவனங்கள் ஆகியவற்றை திறப்பதற்கு கிரக நிலைகள் அனுகூலமாக இருக்குதுங்க. வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்கு. ஏற்றுமதி துறையினருக்கு வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உருவாக இருக்குங்க. புதிய முதலீடுகள்ல துணிந்து நீங்கள் ஈடுபடலாம். இருந்தாலும் கூட முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லதுங்க. எடுத்தோம் கௌத்தம் என்று தடாலடியாக மேற்கொள்ளாமல் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்து உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. தற்போது உயர்கல்வி வெளிநாடு சென்று உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகள் இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போல கன்னிராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குளிர்ந்த நீரை தெளிந்த வெட்டிவேர் மாலை சாற்றி வழிபடலாம். அது மட்டுமில்லாமல் வெள்ளிக்கிழமையில் அம்பிகை மகாலட்சுமி நவகிரக சன்னதிகளில் மாலையில் நெய் தீபம் ஏற்றி வருவது நல்ல பலனை அளிக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.